ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to VTS farmland. வாங்க, இன்றைக்கி 2 ஏக்கர் தார் ரோட் ஃபேஸிங் ஒரு 800 அடி வரக்கூடிய விவசாய நிலம் பார்க்கலாம் வாங்க. நேராக தோப்புக்குள்ளே போயிடலாம். இதுதான் தோப்புக்குள்ளார ஒரு சின்ன ஷீட் வீடு ஒன்று இருக்குது. ஒரு 70 அடி வடியாத தண்ணீர் இருக்கக்கூடிய கிணறு. ஒரு சூப்பரான ஒரு Land தான் இது. 125 தென்னங்கன்று இருக்குது, தென்னை மரம் சூப்பர் செழிப்பாக இருக்குது. கிணறு பார்த்திங்கன்னா அப்படியே அசந்து போயிடுவீங்க, அவ்வளோ தண்ணி இருக்கக்கூடிய சூப்பரான கிணறு பாருங்கள். 70 அடி ஆழம் வரக்கூடிய தண்ணி வடியாத கிணறு. ஃபுல்லாக கரும்பு தான் போட்டிருக்காங்க. இதில் வந்து கிணறு ஃப்ரீ சர்வீஸும் வருது. ஒரு செம்மண் பூமி, ரொம்ப செழிப்பாக இருக்குது. அப்படியே பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய ஒரு செழிப்பான பூமி. இந்த கிணறு தான் ஹைலைட்டே, சூப்பராக இருக்குது. ஒரு ஷீட்டு வீடு பார்த்திங்கன்னா அப்படியே எவ்வளோ சூப்பராக இருக்குது Land, நல்லா செழிப்பாக இருக்குது. தண்ணீர் வளமான ஒரு சூப்பர் பூமி இது. நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். அப்படியே நல்ல வருமானம் வரக்கூடிய சூப்பரான தோட்டம். ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியான தோட்டம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த தோட்டம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஜலகம்பாறை. இந்த நிலத்தினுடைய விலை ஒரு ஏக்கர் 56 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், குறையும்.
இந்த தோட்டம் தொடர்பான மேலும் தகவல்களுக்கு தொடர்பு கொள்ளவும். இதை EB service mobile number கொடுத்துருக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேராக வாங்க. இதான் ரோட் ஃபேஸிங்கு. 800 அடி ரோட் ஃபேஸிங் வருது. ஒரு சூப்பரான Land. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.